இதுதான் ஒரு உண்மையான தமிழகத்தினுடைய முதல்வருக்கான ஒரு அழகு என்பதை அவர் மீண்டும் நிரூபித்திருக்கிறார். என்றைக்கெல்லாம் தமிழகத்திலே தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழருடைய உரிமைகளுக்கும் எதிரான கருத்துக்கள் வருகின்ற பொழுதும், எதிரான சட்டத்திட்டங்களை ஒன்றிய அரசு உருவாக்குகின்ற பொழுதும் எப்படி எதிர்த்து நின்று அதை தடுத்து நிறுத்துவாரோ அந்த நிலையில் இருந்து இன்றும் அவர் மாறவில்லை என்பதுதான் இந்த அவருடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளிலே அவர் இன்றைக்கு உறுதிமொழி அளித்திருக்கிறார். எந்த ரூபத்திலும் இந்தி மொழியை திணிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஒரு
இருமொழி கொள்கை தான் தமிழகத்துல எப்பவுமே இருக்கு, மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் நிதி கொடுக்க மாட்டோம் என்று மத்திய அரசு சொல்லியிருக்கிறது.
இருமொழி கொள்கை என்பது பேரறிஞர் அண்ணா அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம். அன்றையிலிருந்து இன்று வரை தமிழகம் இன்றைக்கு உலகம் முழுக்கும் பறந்து கிடக்கக்கூடிய இந்த தமிழ் சமூகம் இன்றைக்கு எல்லா துறைகளிலும் வெற்றி பெற்றிருக்கிறது, வெற்றி கண்டு கொண்டிருக்கிறது, வெற்றி கண்டு கொண்டிருக்க போகிறது என்று சொன்னால் அதற்கு இருமொழி கொள்கை தான் உண்மையான நிலை என்பதிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உறுதியாக இருக்கிறார். அதனால்தான் அவர் இந்த மும்மொழி கொள்கையை நீங்கள் திணிப்பதை ஏற்றுக்கொண்டால்தான் எங்களுக்கான கல்வித்தொகை கிடைக்கும் என்று சொன்னால் அந்த கல்வித்தொகை பத்தாயிரம் கோடியாக இருந்தாலும் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லக்கூடிய இந்தியாவிலே இருக்கக்கூடிய அனைத்து முதலமைச்சர்களுக்கு முன்னோடியாக செயல்படக்கூடிய ஒரு குரல், தமிழ் தனது உரிமைகளுக்காக எதையும் சந்திக்க தயாராக இருக்கக்கூடிய இந்தியாவிலே தலை சிறந்த ஒரு முதலமைச்சராக இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் கவனிக்கப்படக்கூடிய ஒரு நிலையிலே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் இருக்கிறார்கள். ஆகவே இவருடைய உறுதியும் இவருடைய நிலைப்பாடும் என்றைக்கும் உறுதியாக இருக்கும். தமிழகம் இவர் தலைமையிலே தலை நிமிர்ந்து நடக்கும் என்பதிலே எங்களை போன்றவர்களுக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கிறது.
இருமொழி கொள்கைக்கும் அதே போல மும்மொழி கொள்கை ஒரு தொடர்ச்சியாகவே போட்டி இருந்து கொண்டே இருக்கு. இந்த நிலையில vijay வந்து சொல்லியிருக்காரு, பாசிசமும் பாயாசமும் அப்படின்னு பேசியிருக்காரு. அதே போல பாஜகவும் திமுகவும் செட்டிங்ல இருக்கா?
அவருக்கு தமிழக மக்கள் மீதும் அவருடைய தாய்மொழியாம் தமிழ் மீதும் அக்கறை இல்லை என்பதைத்தான் இது காட்டுகிறது.
தொடர்ந்து அவர் எதிர்ப்பு தெரிவித்து.